தரும் பாதையில் குறையேதும் சேர்ந்திடுமா?
வா, அப்படியே திரும்புமா.
குறையேதும் சேர்ந்திடுமா?
லாரி வருதாம்மா, வழி விடணுமா. அந்த சைடு போங்க. அப்படியே அப்படியே போங்க லைனு.
கோவிந்தநாதா அரவிந்த பாதா, உன் பூவேரி குலதீபம் ஏற்றிட வந்தோம்.
நீங்கள் அப்படியே திரும்பணும். அப்படியே திரும்பினா அப்படியே திரும்பி போம்மா. நீங்கள் அப்படியே போய் அப்படியே வந்துருமா, அப்படியே வந்துருமா.
ஸ்ரீநந்தலாலா ஸ்ரீ வெங்கடேசா, உன் ஒளி ரூப எழில் காண மலையில் நின்றோம். சந்திரன் சூரியன் சங்கமமாகிய அன்பு விழிச்சுடர் தீபம், அதை கண்டிட போகுமே பாவம். சங்கமும் ஆழியும் தங்கிய கைகளில் வைரம் இயற்றிடும் தீபம், அது வேண்டும் வரம் தரும் நாளும்.
Hello hello
சந்திரன் சூரியன் சங்கமமாகிய அன்பு விழிச்சுடர் தீபம், அதை கண்டிட போகுமே பாவம். சங்கமும் ஆழியும் தங்கிய கைகளில் வைரம் இயற்றிடும் தீபம், அது வேண்டும் வரம் தரும் நாளும். தீபங்களாகி எதிர்குளிர்கின்ற நாதா சாபங்கள்
hello hello hello. திருமலை திருப்பதி கொடை முன்னிட்டு இன்னும் அரை மணி நேரத்தில் கொடை வருவதால் அனைத்து பக்த கோடிகளும் இந்த கொடை தரிசனத்துக்கு வருமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அரை மணி நேரத்துல கொடை வந்துடும். அனைத்து பக்த கோடிகளும் இதுக்கு வந்து கலந்துங்க, எம்பெருமானை தரிசிங்க. வந்து இன்னும் அரை மணி நேரத்துல வந்துடும். 8 மணிக்கெல்லாம் இங்க வந்துடும். வந்துடுச்சு கொடை. அனைவரும் வந்து தரிசனத்துக்கு வருமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ வெங்கடேசா உன் ஒளி ரூப எழில் காண மலையில் நின்றோம்.
ஹலோ ஹலோ. திருமலை திருப்பதி கொடை முன்னிட்டு அனைத்து பக்த கோடிகளும் இந்த தரிசிக்குமாறு திருவிக நகர் வந்துவிட்டதால் அனைத்து பக்த கோடிகளும் கொடை தரிசனத்திற்கு அன்புடன் அழைக்கிறோம். எம்பெருமானை தரிசிக்க அனைவரும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதான பிரசாதம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செம்மை நிறத்திலே கொஞ்சம் ததும்பிடும் கமலம், அதன் செல்வம்
சாமி கீழெல்லாம் கொட்டக்கூடாது.
மகள் தங்கிய மார்பொரு அன்பு பல கோடி தீபம்
சாமி பிரசாத் காலில் எல்லாம் மறுபடியும்
உளமான காணும் கணம் காணும் திருமலை ஒளியாய் தோன்றும் கோவிந்தநாதா அரவிந்த பாதாவும் பூவேரி குலதீபம் ஏற்றிட வந்தோம். ஸ்ரீநந்தலாலா ஸ்ரீ வெங்கடேசா உன் ஒளி ரூப எழில் காண மலையில் நின்றோ. ஒளி மாமுகம் தரும் சேவையில் அருளின் கரம் தரும் கோவிந்தநாதா அரவிந்த பாதாவும் குலதீபம் ஏற்றிட வந்தோ. ஸ்ரீநந்தலாலா ஸ்ரீ வெங்கடேசா உன் ஒளி ரூப எழில் காண மலை.
ஹலோ ஹலோ ஹலோ. திருமலை திருப்பதி கொடை முன்னிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல குடை வந்துடும். திருவிக நகர்ல இருக்கு. அனைத்து பக்த கோடிகளும் இந்த கொடை தரிசனத்துக்கு எம்பெருமானை பார்க்க அன்புடன் அழைக்கிறோம். பிரசாதம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமலை திருப்பதி கொடை முன்னிட்டு அனைவரும்
மறுமலை உன்னிடம் அபயம் வேண்டினோம். அரிய
திருமலை திருப்பதி கொடை முன்னிட்டு பிரசாதம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இந்த பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தேடி வந்தோம் கேசவா, திருப்பாதம் தேடி வந்தோம் கேசவா.
இங்கே கேட்டுங்க, நான் கொஞ்சோண்டு டவுட் அப்பா, கொஞ்சோண்டு பெருசா ரொம்ப வைக்காத, இது கூட அதிகம். ஏன்னா வரேன் வரேன்.
அதிகாலை தினம் கூறும் உன் நாமம் தானே, அந்த ஆகாய நிலை ஊறும் உன் பாதத்தேனே. அதிகாலை தினம் கூறும் உன் நாமம் தானே, அந்த ஆகாய நிலை ஊறும் உன் பாதத்தேனே. தாமரை திருவடி உலகின் பெருநிதி,
திருமலை திருப்பதி கொடை முன்னிட்டு அனைத்து பக்த கொடிகளும் இன்னும் சற்று நேரத்தில் கொடை வருவதால்
உலகின் பெருதடி சரணாகதி.
அனைவரும் இந்த பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருமலையில் கோவில் கொண்ட மாதவா, உன் திருப்பாதம் தேடி வந்தோம் கேசவா.
திருமலை திருப்பதி கொடை முன்னிட்டு அனைத்து பக்த கோடிகளும் அமைதி காத்து அழகல் அப்படியே போய் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருங்க, அங்கங்கே நிக்காதீங்க. கொடை வருவதால் இந்த நேரம் இருக்கும். கொடை வந்துச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போயிடுங்க, வேற ரூட்டுக்கே போயிடுங்க. ஓகே, கொடை போன பிறகு அப்புறம் போகலாம்.
எங்கும் நாமங்கள்
பிரசாதம் வழங்கி கொண்டிருக்கோம். அனைவரும் பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளுங்கள்.
மதுராபுரியதன் நாளிலை
இருமா இருமா, அம்மா தட்டு ஒன்று கொடுமா, அங்களும் கூட்டு வாங்கிக்கணுமா.
திருமலையில் கோவில் கொண்ட மாதவா, உன்
திருமலை திருப்பதி கொடை முன்னிட்டு
திருமலை கோவில் கொண்ட மாதவா, உன் திருப்பாதம் தேடி வந்தோம் கேசவா.
கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் கொடை வருவதால் அனைவரும் இந்த கொடை தரிசனத்தை முடித்து பார்த்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கொடை முடிந்த பிறகு தரிசனம் முடிஞ்சோடனே அவங்களுக்கு பிரசாதம் இருக்கு. அந்த பிரசாதத்தை நெய் பிரசாதமா வாங்கி கொள்ளுங்க. ஆமா, இப்ப பிரசாதம் போட்டு இருக்காங்க. அனைவரும் பிரசாதத்தை வாங்கி கொள்ளுமாறு.
வாழும் பெருமாளே. மாலழகா திருமாலழகா, எம் மனசுக்குள்ளே வாழும் பெருமாளே, உன்னை வந்தனம் செய்தால் நாளும் திருநாளே. நீ காசு உள்ள சாமி, உன்னை வந்தனம் செய்தால் நாளும் திருநாளே. பொன்முடி தலையில் கொள்பவனே, தலைமுடி நேர்த்தியை ஏற்பவனே, பொன்முடி தலையில் கொள்பவனே, தலைமுடி நேர்த்தியை ஏற்பவனே, கண்மணி விழிகளில் பாதிவரை கற்பூர நாமம் சேர்ப்பவன்,
ஹலோ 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 ஹலோ. திருமலை திருப்பதி கொடை முன்னிட்டு அனைத்து பக்த கோடிகளும் இந்த கொடை தரிசனத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தரிசனம் உடன்
இன்னும் சற்று நேரத்தில் கொடை வருவதால் அனைத்து பக்த கோடிகளும்
சாமி. மாலழகா திருமாலழகா, எம் மனசுக்குள்ளே வாழும் பெருமாளே, உன்னை வந்தனம் செய்தால் நாளும் திருநாளே. மாலழகா திருமாலழகா, எம்
கொஞ்சம் இடத்துக்கு ஃப்ரீயாக்குங்க.
கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா.
உண்டியல் வடியும் காசுகளால், உள்ளம் நிறையும் ஆசிகளால், பொன்மலை உருகும் கோஷங்களால், சந்நிதி நிறையும் வாசங்களால் சேவை தருவோமே. நீ காசும் உள்ள சாமி, கருடன் ஏறும் சாமி, கொஞ்சம் கருணை காட்டு சாமி, பலவேஷம் கொள்ளும் சாமி.